கார் ரேஸை stalin எப்படி பார்த்தார்? ஏன்னா அவர் வெளிநாட்டு முதலீடை ஈர்த்துக்கிட்டு இருக்கார்ல, அமெரிக்காவில் போய் வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்கிறதுல அவர் இருக்கார். அவர் எப்படி பார்த்தாரு? ஒருவேளை லைவில் பார்த்தாரா அப்படின்னா, அவர் தனியாக ஒரு கார் ரேஸு அமெரிக்காவில் நடத்திக்கிட்டு இருக்கார். இந்த வீடியோவை பாருங்கள். ஆள் இல்லாத டிரைவர் இருக்கிற காரில் கூலிங் கிளாஸ் போட்டு அவர் காரில் போய்கிட்டு இருக்கார். அங்கே ஒரு ரேஸ். வெளிநாட்டு முதலீடை ஈர்க்கணும்ல. முத முதல்ல போய் ஜிம்முக்கு போய் வெளிநாட்டு முதலீடை ஈர்த்தார். அதுக்கடுத்தது இந்த பொம்மை ஹாக்கி விளையாண்டுக்கிட்டே வெளிநாட்டு முதலீடை ஈர்த்தார். இப்போ அடுத்து என்ன பண்ணிட்டார், காரில் உட்காந்து ரேஸில் போகிற மாதிரி கூலிங் கிளாஸ் போட்டு அப்படி சும்மா டிரைவர் சீட்டில் ஆளே இல்லை, அவர் ஒரு ரேஸ் அங்கே போயிட்டு இருக்கார். அடுத்து கார் ரேஸு போயிட்டு stalin அடுத்து எப்படி முதலீடை ஈர்த்தாருன்னா, வெளிநாட்டு முதலீட்டை நம்ம வாழைன்னு ஒரு படம், அதை பார்த்துக்கிட்டே வெளிநாட்டு முதலீட்டெல்லாம் நிறைய ஈர்த்திருக்காரு. பார்த்துட்டு அறிக்கையே விடுறாரு, வாழை படம் பார்த்தேன் ரொம்ப சூப்பர் அப்படின்னு அறிக்கை விடுறாரு. ஏன்னா அந்த மாரி செல்வராஜ் உதயநிதிட்ட சொல்லி கொஞ்சம் அவரை படம் வசூல் கொஞ்சம் குறையுது, ஆரம்பத்தில் வேகமாக இருந்தது, கொஞ்சம் உங்கள் அப்பாவை வந்து பாராட்டி சொல்ல சொல்லுங்கன்னு அவர் இங்கேருந்து ஃபோன் பண்ணி, அப்பா வாழை படத்தை பார்த்து ஒரு அறிக்கை விடுங்க, வசூல் குறையுது இங்கே அப்படின்னு உடனே அங்கேயே உட்காந்து பார்த்துட்டு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைம்பீங்க, ஆனால் stalin ஐ பொறுத்தவரை மகன் சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு தான் உடனே பார்த்துட்டார். வாழை படத்தை பார்த்து கலெக்ஷன் கூடுங்கிறதுக்காக சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு சினிமா பார்த்துக்கிட்டே வேறு வெளிநாட்டு முதலீடை அவர் ஈர்த்துக்கிட்டு இருந்திருக்கார். இதுதான் அங்கே நடந்தது. அடுத்தது வந்து அடுத்து தமிழர்கள் இருக்காங்க அமெரிக்காவில், அவங்க ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் stalin போய் பேசியிருக்கார். அப்போ எல்லாம் என்ன சொல்லியிருக்காரு, உங்களை எல்லாம் பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உலகத்திலேயே மூன்றாவது பெரிய நாடான அமெரிக்காவில் வாழும் தமிழர்களை நான் பாராட்டுகிறேன்ட்டார். இந்த நியூஸு பைடனுக்கு போயிடுச்சு. சார், இவர் நம்ம அமெரிக்காவை உலகத்தில் மூணாவது நாடுன்னு சொல்கிறாரு சார். யார் சொன்னான்னா பைடனுக்கு பயங்கர கோபம். என்னென்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே பொருளாதாரத்தில் ஃபஸ்ட்டு வந்து அமெரிக்கா தானே. அதே மாதிரி 5 வல்லரசுகள் இருக்குது, அதில் முதல் வல்லரசு அமெரிக்கா தான். எல்லாருக்குமே தெரியுமே, அமெரிக்காவின் டாலர் தான் இன்றைக்கி உலக பொருளாதாரத்திலே இருக்குது. எல்லா வகையிலையும் முதலிடம் வகிக்கக்கூடிய நம்ம அமெரிக்காவை மூணாவது நாடுன்னு யார் யார் சொன்னான்னு கேட்டோம்னா ரொம்ப பைடன் கோபமாகி ரொம்ப இதாகிட்டார். அப்புறம் சொல்லியிருக்காங்க, சார் உங்களை மாதிரி சார் அவர் பிட் பேப்பரை பார்த்து படிக்கிறது, யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க தெரியாமல் போச்சு. ஓ, பிட் பேப்பரா நம்ம கேஸா, சரி சரி அப்புறம் ரைட்டுன்னு அவர் கொஞ்சம் திருப்தி ஆகிட்டாராம். ஆக கார் ரேஸும் வெளிநாட்டு முதலீடும் இந்த லட்சணத்தில் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்ததுலேயோ மிகப்பெரிய ஜோக்கு இதுதான் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்காங்க. அடுத்து பொன்முடி ஒரு அறிக்கை விட்டுருக்கார், படிக்கும்போதே மாணவர்கள் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற, திராவிட மாடல் அரசியலை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு மாணவர்களுக்கு கோரிக்கை வருது. நான் என்ன சொல்கிறேன், அவரே ஒரு வாத்தியார் தானே, லெக்சரராக இருந்தவர். அரசியலை கற்றுக் கொடுக்கணுங்கும்போது உங்கள் அரசியலை கற்றுக் கொடுங்க ஜனங்க, மாணவர்களுக்கு நல்லா இருக்கட்டும். நீங்கள் எப்படி ஒரு லெக்சரராக இருந்துட்டு சாதாரண சைக்கிளில் போட்டு 1000 கோடி ரூபாய் அரசியலிருந்து எப்படி சம்பாதித்தீர்கள்ங்கிற டெக்னிக்கை நீங்களே சொல்லிக் கொடுங்கிற மாணவர்களுக்கு. அடுத்து செம்மண் குவாரியில் அடித்து கொள்ளை அடித்து துபாயில் போய் சவுதி அரேபியாவில் போய் உங்கள் பையன் இது கம்பெனி ஆரம்பித்தார்ல, 100 கோடிக்கு அந்த கம்பெனி விற்றுட்டார்ல, அந்த டெக்னிக்கெல்லாம் நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். திராவிட மாடல் அரசியல்னால் மற்றவங்களுக்கு தெரியாது, சாதாரண ப்ரொஃபஸர் இவங்களுக்கெல்லாம் தெரியாது, அதையும் நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். அளவுக்கு அதிகமாக சொத்து எப்படி சேர்க்கிறதுங்கிறத நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். அளவுக்கு அதிகமாக சொத்து நீங்கள் சேர்த்தாலும் அது எப்படி கீழமை நீதிமன்றத்திலிருந்து தப்பிக்கணும், யார் யாரை பிடிக்கணுங்கிற ஒரு இதெல்லாம் வந்து நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும் மாணவர்களுக்கு. ஒருவேளை ஹைகோர்ட்டில் 3 வருஷம் தண்டனை கொடுத்துட்டா 50 கோடி வக்கீலை பிடிச்சி எப்படி ஜாமீன் வாங்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். அது எல்லாத்துக்கும் மேலே மந்திரி பதவி போச்சுன்னா அது சுப்ரீம் கோர்ட்டில் யாரை பிடிக்கணும், எந்த அரசியல்வாதியை பிடிச்சி என்ன டெக்னிக் பண்ணி திரும்பி எப்படி மந்திரி ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் தானே சொல்லிக் கொடுக்கணும். மாணவர்களுக்கு சாதாரண அரசியலை சொல்லிக் கொடுத்தா இதெல்லாம் புரியாது, இதெல்லாம் யாருக்கும் சொல்ல தெரியாது.